வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ்நாட்டுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். அதுதான் ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது டெட் எக்ஸாம். இந்த தேர்வுக்கான பாஸ் மார்க்க குறைக்கணும்னு ஒரு பெரிய கோரிக்கை எழுந்திருக்கு. வாங்க, இதோட முழு பின்னணியும் நாம இப்ப பார்க்கலாம். இப்போ மாநிலம் முழுக்க ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் மனசுல இருக்கிற ஒரே கேள்வி இதுதாங்க. இந்த டெட் தேர்வுக்கான தேர்ச்சி மதிப்பெண்ண குறைப்பாங்களா மாட்டாங்களா? அவங்களோட எதிர்காலமே இந்த ஒரு கேள்வியில தான் அடங்கியிருக்கு. சரி, முதல்ல இந்த ஆசிரியர் தேர்வு பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாப்போம். இது ஏதோ சாதாரணமா பேசிட்டு இருக்கிற விஷயம் இல்ல. தமிழ்நாட்டுல இருக்கிற பல ஆசிரியர் சங்கங்கள் ஒன்னா சேர்ந்து அவங்களோட நீண்டகால கோரிக்கைகளை ரொம்ப அதிகாரப்பூர்வமா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க.
யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய விஷயம்னு. மாநில அளவுல தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனைய நேரடியா இந்திய பிரதமரோட கவனத்துக்கே கொண்டு போயிருக்காங்க. இதுவே இந்த இஷ்யூவோட சீரியஸ்னஸே நமக்கு நல்லா காட்டுது.
அப்போ என்னதான் பிரச்சனை? ஏன் ஆசிரியர்கள் இவ்ளோ பெரிய ஒரு ஸ்டெப் எடுக்கணும்? அவங்க தரப்புல இருந்து ரெண்டு முக்கியமான குறைகளை முன்வைக்கிறாங்க. அது என்னன்னு நாம இப்போ ஆழமா பார்க்கலாம். முதல் மற்றும் மிக முக்கியமான காரணம் இந்த பாஸ் மார்க்ல இருக்கிற வித்தியாசம்தாங்க. மத்த மாநிலங்கள்ல இருக்கிறத விட தமிழ்நாட்டுல ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தேர்ச்சி மதிப்பெண் ரொம்பவே அதிகமா இருக்கு. இது ஒரு நியாயமற்ற நிலைமை அப்படிங்கிறது அவங்களோட முதல் வாதம்.
ரெண்டாவது சிக்கல் பல வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கிற அனுபவமிக்க ஆசிரியர்களை பத்தினது. அதாவது இந்த டெட் தேர்வே ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் தான் வந்தது. ஆனா இவங்க அதுக்கு முன்னாடியே அப்போ இருந்த ரூல்ஸ் படி எல்லா தகுதிகளோடையும் வேலைக்கு சேர்ந்தவங்க. இத்தனை வருஷம் ஸ்கூல்ல பாடம் எடுத்த இவங்கள பார்த்து இப்போ உங்க வேலையில நீடிக்கணும்னா இந்த என்ட்ரி லெவல் டெஸ்ட பாஸ் பண்ணுங்கன்னு சொல்றது எந்த விதத்துல சரி? இது தேவையே இல்லாத ஒண்ணுன்னு அவங்க வாதிடுறாங்க.
சரி, இத்தனை பிரச்சனைகளையும் சொல்லிட்டாங்க. இதுக்கு தீர்வா அவங்க முன்வைக்கிற கோரிக்கை என்ன? அது ரொம்ப நேரடியானது, ரொம்பவும் தெளிவானது.
ஆமாங்க, ஐம்பது சதவீதம். இப்போ ரொம்ப அதிகமா இருக்கிற இந்த பாஸ் மார்க்க ஐம்பது சதவீதமா குறைச்சே ஆகணும். இதுதான் அவங்களோட மிக முக்கியமான மையமான கோரிக்கை.
இங்க பாருங்க, இந்த வாதம் ரொம்ப முக்கியம். டெட்டு ஒரு நுழைவு நிலை தேர்வு தான். அதாவது வேலைக்கு புதுசா வர்றவங்களோட அடிப்படை தகுதியை செக் பண்றதுக்கு. ஆனா வருஷ கணக்கா வேலை செஞ்சு அனுபவமானவங்களோட திறமைய மறுபடியும் மறுபடியும் சோதிக்கிறதுக்கு இது சரியான கருவி இல்லைங்கிறது தான் இவங்களோட வாதம்.
இது வெறும் ஒரு கோரிக்கை மட்டும் இல்லைங்க, இதுக்கு பின்னாடி ஒரு சட்ட பின்னணியும் இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பத்து கல்வி உரிமை சட்டப்படி அப்போ வேலைக்கு சேர்றதுக்கு என்ன தகுதிகள் தேவையோ அது எல்லாமே இவங்களுக்கு இருந்திருக்கு. அதனால இப்போ வந்து இந்த தேர்வு அவங்களுக்கு பொருந்தாது அப்படின்னு சட்ட ரீதியாகவும் அவங்க வாதிடுறாங்க. ஓகே, கோரிக்கை என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா இதை எப்படி ஒரு திட்டமிட்ட நடவடிக்கையா மாத்தி தேசிய தலைமை வரைக்கும் கொண்டு போனாங்க?
வாங்க பார்க்கலாம்.
இது ஒரு படிநிலையா நடந்திருக்கு. முதல்ல எல்லா ஆசிரியர் சங்கங்களும் ஒன்னா சேர்ந்து அவங்க கோரிக்கைகளை முறைப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்லிமெண்ட் உறுப்பினர்களோட ஆதரவை வாங்கி அவங்க மூலமா இந்த மனுவை பிரதமர்கிட்ட அதிகாரப்பூர்வமா கொடுத்திருக்காங்க. இப்படிதான் ஒரு மாநிலத்தோட கோரிக்கை சரியான வழியில மத்திய அரசோட கவனத்துக்கு போயிருக்கு.
சரி, மனு கொடுத்தாச்சு. இதோட எல்லாம் முடிஞ்சுதா? இனி அடுத்து என்ன நடக்க போகுது? என்ன மாதிரியான ஒரு முடிவு இதுல எதிர்பார்க்கப்படுது?
இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பும் என்னன்னா, மத்திய கல்வி அமைச்சகம் இதுல தலையிட்டு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு வழிகாட்டுதல் அல்லது ஒரு உத்தரவு பிறப்பிக்கும். அந்த உத்தரவு வந்ததும் தமிழ்நாடு அரசு இந்த தேர்ச்சி மதிப்பெண்ணை குறைக்கிறதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடும்னு ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கப்படுது.
கடைசியா நம்ம எல்லார் மனசுலயும் இருக்கிற ஒரே கேள்வி இதுதான், அந்த அறிவிப்பு எப்போ வரும்? ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் இந்த கேள்விக்கான பதிலுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அறிவிப்பு எப்போ வருங்கிறது தான் இப்போதைக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. இது சம்பந்தமான அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நம்ம தொடர்.